என் பேர் இனாயத்துல்லா. என் பேர் முகப்பேரில் தான் வீடு இருக்கேன். சவாரி ஓட்டுறேன், ஆட்டோ சவாரி. இங்கே சவாரிக்கு தான் வந்தது. ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு நின்று பேசிகிட்டு இருந்தேன். பின்னாடி டயர் சவுண்டு பெருசாக கேட்டுச்சு. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அந்த வண்டி அப்செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அது நான் பயந்து ஓடினேன். இது இருட்டில் செவுருன்னே தெரில. போயிட்டு நான் இடிச்சிட்டு தலையில் ரிப்ஸ்லலாம் அடிபட்டுச்சு. வண்டி திரும்பி பார்த்தா ஆட்டோ ஃபுல்லாக நசுங்கி இதுவாகிடுச்சு.
இந்த ஆட்டோ நசுங்கிறப்ப ரன்னிங்ல தான் இருந்துச்சு ஆட்டோ. நீங்களா நிறுத்திட்டு எங்கேயாவது வெளியே?
ஆமாம், வண்டி இல்லை இல்லை வண்டி ஸ்டார்டிங்கில் தான் இருந்துச்சு வண்டி. இப்போ இன்ஜின் எல்லாமே எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு மாதம் தான் ஆகுது இன்ஜின் இது எஃப்சி பண்ணியே.
என்ன நடந்தது தெளிவா சொல்லுங்க.
மூணு லட்ச ரூபாய் செலவு.
எப்படி இந்த வண்டி அந்த மோதுனுச்சு, எதனால மோதுச்சு?
யூட்டர்ன் பண்ணுறதுக்காக நான் ஓரமாக நிறுத்தினேன். அந்த நேரத்தில் ஃபோன் வந்துச்சுன்னு யதார்த்தமாக தான் நான் வெளியே வந்தேன். ஒரு பத்து செகண்டு கூட நான் பேசியிருக்க மாட்டேன் ஃபோனில். பின்னாடி டயர் சத்தம் கேட்டுச்சு. இங்கே பைக்காரங்க யூட்டர்ன் பண்ண இருந்தாங்க. அவர் நினச்சிருந்தா அந்த லாரி டிரைவர் அங்கேயே ஸ்லோ பண்ணியிருக்கலாம். அவர் வந்த வேகத்துக்கு அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அது என்னன்னு தெரியல, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவர் போட்ட பிரேக் பிரேக் இல்லை, அவர் போய் சொல்கிறாரு பிரேக் இல்லை, அப்செட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு. டயர் தேஞ்ச டயர்லாம் இருக்குது எல்லாமே.
ஆ
அந்த தேஞ்சி அப்செட் ஆகி நல்லா பார்த்தேன் நான் வண்டி அப்செட் ஆனதெல்லாம். இப்போ வண்டி யூஸ் பண்ணி அதை பார்க்க கூட முடியல என்னால். அதை மூணு மாதம் நான் உக்காஞ்சி அப்படி ரெடி பண்ணேன் அந்த வண்டியை ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்து பார்த்து. இப்போ எதுக்குமே யூஸ் இல்லாமல் இருக்குது. இதை வச்சு தான் பொழப்பே எனக்கு. இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்குது.
இப்போ நீங்க சொந்த ஆட்டோங்களா இல்லை வாடகை ஆட்டோங்களா?
இது வாடகை வண்டி தான் இது. இப்போ அந்த ஓனருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரில. அப்படி இருந்தும் இது என் என்கிட்ட தான் இருந்தது வண்டி.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? லாரி சைடில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஸ்டேஷனுக்கு போனால் தான் ஃபர்தராக என்ன மூவ் பண்ண முடியும்னு மூவ் பண்ண.
இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன? இப்போ ஆட்டோக்கு இப்போ மாற்றி தரணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது புதுசாக வாங்கி தரணும்?
எனக்கு ஆமாம், எனக்கு என் வண்டி டேமேஜ் பண்ணியிருக்கிறாங்க. நானாக போய் இடிக்கல, அவங்க தான் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இது ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் அவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். அவர் ஸ்பீட் லிமிட்டை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாலே நடந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்து இந்த மாரி பண்ணிட்டாங்க. இது நார்மல் ஸ்க்ராட்சாக இருந்தால் பரவாயில்ல, வண்டியே டேமேஜ் ஆயிருக்கு. அவங்களுக்கும் எனக்கும் லாரிக்கும் ஆட்டோக்கும் வித்தியாசம் இருக்குல்லண்ணே. எனக்கு வேறு வண்டியை எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே. அவ்வளோ.
இந்த பக்கம் ஸ்பீட் லிமிட்லாம் இருக்குல்ல, இப்போ அந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளே தான் வந்தார் அவரு? இல்லை ரொம்ப வேகம் ரொம்ப
இல்லை அதிகம். ஏன்னா இது யூட்டர்ன் பண்ணுற இடம். அந்த அவர் வண்டி இல்லைனாலும் வேறு வண்டி யூட்டர்ன் பண்ணுற இடம் இது. அந்த அந்த இடத்துலயே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, யூட்டர்ன் பண்ணுற இடம், நம்ம ஸ்லோவாக தான் வரணும்னு.
ம் ம்
அப்படி இருந்துமே அவர் அவ்வளோ வேகமாக வந்திருக்காரு. அவர்கிட்ட லைசன்ஸ் இருக்கா என்னன்னு கூட தெரில.
பத்து செகண்டுக்கு முன்னாடி தான் வெளியே வந்தேன்றீங்க. ஒரு வேளை உள்ளே இருந்திருந்தா இப்போ உங்களுக்கு ஏதாவது இப்போ அந்த மாதிரி.
ஆமாம், தெரில. அல்லா தான் காப்பாற்றலாம். என்ன.